லோக்சபா தேர்தல் இன்று மாலையுடன் நிறைவடையும் நிலையில் அதன் பிறகு எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி உள்ளது. அதற்கு முன்பாக முந்தைய தேர்தல் முடிவுகளும் அப்போதைய எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த வகையில் நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான லோக்சபா தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. 7 கட்டங்களாக நடைபெறும் லோக்சபா தேர்தலின் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று 8 மாநிலங்களில் உள்ள 57 தொகுதிகளில் நடைபெற்று முடிந்தது. கடைசி கட்ட வாக்குப்பதிவு இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. அதேபோல் 2024 மக்களவைத் தேர்தலில் 8360 வேட்பாளர்களின் விதியை 97 கோடி வாக்காளர்கள் தீர்மானிக்க உள்ளனர். லோக்சபா தேர்தல் முடிவுக்கு வரும் சூழலில் வெற்றி தோல்வி பற்றிய கணிப்புகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன. வரும் ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. மேலும் நாடு தழுவிய லோக்சபா தேர்தலின் முடிவுகள் வெளியாகும் நாளுக்காக அனைவரும் காத்திருக்கும் நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இன்று மாலை வெளியாகியுள்ளது. ஆனால் அதற்கு முன்பாக கருத்து கணிப்பு தொடர்பான சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்வது அவசியம். 2009, 2014, 2019 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் மற்றும் அதற்கு முன்பாக வெளியான எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு முடிவுகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதேபோல் கடந்த 2 மக்களவைத் தேர்தல்களின் போதும் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கணிப்பதில் பெரும்பாலான ஊடகங்கள் சரியாக இருந்தன. ஆனால் பாஜக பெரும் வெற்றியின் அளவை எந்த ஊடக கருத்து கணிப்பும் துல்லியமாக கணிக்க முடியவில்லை. அதற்கேற்றாற்போல் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது சராசரியாக 13 கருத்து கணிப்புகள் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் மொத்த சீட்களின் எண்ணிக்கையை 306ஆகவும் congress கூட்டணி பெறும் சீட்களின் எண்ணிக்கை 120ஆகவும் இருப்பதாக கணித்தன. ஆனால் பாஜக தேர்தல் முடிவுகளில் 353 இடங்களை வெற்றி பெற்றது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு 93 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. இதில் பாஜக தனியாக 303 இடங்களிலும் congress 52 இடங்களிலும் வெற்றி பெற்றன. இந்த எண்ணிக்கையை ஒட்டி இந்தியா டுடே ஆக்சிஸ் கருத்து கணிப்பும் நியூஸ் 24 சாணக்கியா கருத்து கணிப்பும் கிட்டத்தட்ட கணித்திருந்தார்கள். குறிப்பாக 2014ஆம் ஆண்டில் சராசரியாக 8 கருத்து கணிப்புகள் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 283 இடங்களையும் congress தலைமையிலான UPA கூட்டணி 105 இடங்களை வெல்லும் என கணித்தன. அந்த ஆண்டு modi அலையின் வேகத்தை பெரும்பான்மையான ஊடக கருத்து கணிப்புகள் மதிப்பிட தவறினார்கள். குறிப்பாக தேர்தல் ரிசல்ட் முடிவில் பாஜகவின் NDA கூட்டணி 336 இடங்களை பெற்றது. congress தலைமையிலான UPA கூட்டணி வெறும் 60 இடங்களை மட்டுமே பெற்றது. இதில் பாஜக தனியாக 282 இடங்களையும் congress தனியாக 44 இடங்களையும் வென்றன. எந்த ஒரு ஊடகமும் congress கட்சி இவ்வளவு குறைவான சீட்களை பெறும் என்று கணிக்கவே இல்லை. மேலும் கடந்த தேர்தல்களின் உண்மையான முடிவுகளையும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும் போது எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள் துல்லியமாக இருக்கும் என்று உறுதியாக கூற முடியாது.
அரசியல் கட்சிகள் ஓரளவு ஆறுதல் அடைய வேண்டுமானால் இந்த கணிப்புகள் உதவும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்த நிலையில்தான் என்னதான் கருத்து கணிப்புகள் பாஜக வெற்றி பெறும் என்று கூறினாலும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்த இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் தற்போது கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. இதனால் பிரதமர் பதவியை modi இந்த முறை ராஜினாமா செய்வார் என்றும் புதிய பிரதமராக யார் வருவார் என்ற எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்து வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.